ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒன்றை கவனித்தாயா? உன் சாய்தேவா என்னை வழிபட நீ ஆரம்பித்து உன் பக்தியின் முன்னேற்றத்தின் சாட்சியாக இன்று உன் அழுகை குறைந்து விட்டது. நீ இதற்கு முன்பு தொடர்ந்து பல இரவுகள் கண்ணீர் வடித்து கதறிக்கொண்டிருந்தாய். அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து உனக்குள்ளே ஒரு தைரியம் வந்து உன்னை சுற்றி நல்ல சூழல் உருவாக நல்ல நேர்மறை எண்ணத்தோடு நீயும் ஒத்துழைத்து எல்லாம் சரியாக செல்கின்றது. ஆனாலும் அடிமனதில் எல்லாம் எப்படி சரியாகிறது, ஏதாவது தவறாகிவிட்டால் எனும் சந்தேகம் உன்னிடம் எட்டி பார்க்கிறது. அப்படி வரும்போது உன் சாய்தேவா உன்னோடு இருக்கிறேன், உன்னை பிடித்த பீடைகள் எல்லாம் அகன்று உனக்கு நன்மையே நடக்கும் என்று மனமாற நினைத்துக்கொள். வானமே இடிந்து உன் தலையில் விழுகிற சூழல் வந்தாலும் உன் மனம் நம் சாய்தேவா நம்முடன் தான் இருக்கிறார் என்று யோசிக்க வேண்டும். நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். உன் ஆசைகள் எல்லாம் நிச்சயம் கனவாய் போகாது. பல மடங்காய் நான் உன் அப்பா அதை நிறைவேற்றி கொடுப்பேன். நீ விரும்பிய ஒன்றை நான் தர நினைத்து விட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் நிச்சயமாக அது உன்னை வந்தடைந்தே தீரும். என் குழந்தையே, நீ வாழவே கூடாது என்றவர்களும் உன்னால் எப்படி நல்ல நிலைமையில் வர முடியும் என்றவர்கள் முன்னிலையில் நீ ராஜ வாழ்க்கை வாழப்போகிறாய். என் பிள்ளையே, உன் சாய்தேவா நிச்சயமாக உன் கண்ணீருக்கு பதிலளிப்பேன். கலக்கமடையாதே. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக இருக்கும். வளமான வாழ்க்கைக்கு உன் சாய்தேவா உனக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.